ஒரு குடிகாரனை டாக்டர் குடியை நிப்பாட்ட சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. குடிகாரன் கேட்குற போலயே இல்லை. குடிகாரனோட குழந்தைய டாக்டர் ஒரு பார்க்குக்கு அழைச்சிட்டு போக சொல்றாரு. டாக்டரும் குடிகாரனும் ரொம்ப நேரமா குழந்தை விளையாடுறத ஒளிஞ்சு இருந்து பாக்குறாங்க. குழந்தை துள்ளி குதிச்சு ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்கான். திடீர்னு குழந்தை கீழே விழுந்து முட்டில அடிபட்டு ரத்தம் வருது. குடிகாரன் குழந்தைய தூக்கலான்னு போறான். டாக்டர் போக வேண்டாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்றாரு. அப்பா அப்பான்னு கதறி அழறான் பையன். பார்க்கில் இருக்கிற ஒரு சில பேர்கிட்ட அப்பாவா நினைச்சு உதவி கேட்கிறான். சில பேர் துரத்தி விடுறாங்க, சில பேர் தலையில அடிக்கிறாங்க, சில பேர் உதைக்கிறாங்க. இப்ப மருத்துவர் குடிகாரனை பார்த்து சொல்றாரு, நீ குடிச்சு குடிச்சு ஒரு நாள் செத்து போயிடுவ. நீ செத்து போனதுக்கு அப்புறம் உன் குழந்தை இப்படிதான் மத்தவங்க கிட்ட உதவிய பிச்சையா கேட்கணும்னு சொல்றாரு. குடி குடும்பத்தை கெடுக்கும், குழந்தைகளை உதவிக்காக பிச்சை எடுக்க செய்யும். உங்களை நம்பி வந்த வாழ்க்கை துணையோட கனவுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க. வீடியோ பிடிச்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் குணா.